நேர்கள் அனைவர்களுக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சவுதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே பதற்றம் அதிகரித்ததால் பாகிஸ்தானுக்கு என்ன பிரச்சினை? யெமனில் நீடிக்கும் உள்நாட்டுச் சண்டையில் யாரை ஆதரிப்பது என்பது தொடர்பாக சவுதி அரேபியாவுக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையிலான மோதலின் தீவிரம் சற்று தணிந்து வருவதாக தெரிகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றம் குறைவது தற்காலிகமானதாக இருக்கலாம் என்றும், எதிர்காலத்தில் வேறு ஏதேனும் ஒரு விவகாரத்தில் இது மீண்டும் தலைதூக்கக்கூடும் எனவும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சமீபத்தில் சவுதி அரேபியா தலைமையிலான கூட்டணி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் ஆயுதங்கள் மற்றும் இராணுவ வாகனங்களை குறிவைத்து யெமனில் ஒரு வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதையடுத்து யெமன் அரசாங்கத்தின் கோரிக்கையை ஏற்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தனது படைகளை 24 மணி நேரத்துக்குள் திரும்பப் பெற வேண்டும் என்று சவுதி அரேபியா வலியுறுத்தியது. இந்த கோரிக்கைக்கு பதிலளித்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்ததுடன் தனது படைகளை திரும்பப் பெறுவதாகவும் அறிவித்தது. ஆய்வாளர்களின் கூற்றுப்படி கடந்த சில ஆண்டுகளாக சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் ராஜ்ய பொருளாதார நலன்கள் ஓரளவுக்கு வேறுபட்டுள்ளன. மத்திய கிழக்கின் இந்த இரண்டு முக்கிய நாடுகளுக்கும் இடையிலான அறிவிக்கப்படாத போட்டி இப்போது வெளிப்படையாகி வருவதற்கு இதுவே காரணம். யெமனில் நடக்கும் உள்நாட்டு போராக இருந்தாலும் சரி, ஆபிரிக்க நாடுகளில் துறைமுகங்கள் மற்றும் இராணுவ தளங்களை நிறுவுவதாக இருந்தாலும் சரி, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தனது பொருளாதார நலன்களை அடைய முயல்வதாக தெரிகிறது. இந்தியாவிடம் அதிக கடன் வாங்கும் நாடுகள் எவை தெரியுமா? நட்புக்காக வாரி வழங்கும் இந்தியா. எதியோப்பியா, சூடான் மற்றும் பல ஆபிரிக்க நாடுகளுக்கு விவசாய மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக இந்தியா தொடர்ந்தும் கடன் வழங்கி வருகிறது. இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையில் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்பது மிக முக்கியமானது. இந்தியா பிற நாடுகளுக்கு வழங்கும் கடன் என்பது வெறும் பண உதவியாக மட்டுமன்றி அது அந்த நாடுகளின் உள்கட்டமைப்பு மற்றும் நீண்டகால நட்புறவை மேம்படுத்தும் ஒரு முதலீடாகவும் உள்ளது. இந்தியாவிடம் அதிக கடன் வாங்கும் நாடுகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். முதலிடத்தில் பூடான் நாடு உள்ளது. இந்தியாவின் மிக நெருக்கமான நட்பு நாடு ஆகும். இந்தியாவின் மொத்த வெளிநாட்டு உதவிகளில் பெரும்பகுதி பூடானுக்கே செல்கிறது. குறிப்பாக அங்குள்ள நீர் மின்சக்தி திட்டங்களுக்காக இந்தியா அதிக முதலீடு செய்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டங்கள் மூலம் தயாராகும் மின்சாரத்தை இந்தியாவே விலைக்கு வாங்குகிறது. இது பூட்டானின் பொருளாதாரத்துக்கு பெரிய பலம். சமீபத்திய காலங்களில் மாலைதீவின் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க இந்தியா பில்லியன் கணக்கான டாலர்களை கடனாகவும் நிதியுதவியாகவும் வழங்கியுள்ளது. அங்குள்ள பாலம் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு இந்தியா உதவுகிறது. இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சியின் போது இந்தியா சுமார் 35,000 கோடி ரூபாய் அளவுக்கு உதவி செய்தது. நேபாளத்தில் சாலைகள், மருத்துவமனைகள் மற்றும் கல்வி நிலையங்கள் கட்ட இந்தியா நிதியுதவி அளிக்கிறது. எத்தியோப்பியா, சூடான் மற்றும் பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கு விவசாயம் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக இந்தியா தொடர்ந்து கடன் வழங்கி வருகிறது. இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.